இந்த ஆடைகள்லாம், இந்த புடவையெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுக்குறார். எத்தனை புடவைகள் இருக்கோ எல்லாத்தையும் லேடிஸ்க்கெல்லாம் கொடுக்குறார். இந்த நகைகள் நிறைய இருக்குது. இந்த நகைகளை பிரித்து கொடுத்தா சண்டை வந்துடும். பாருங்க, ராமச்சந்திர பட்டர் எவ்வளோ தெளிவாக இருக்கார் பாருங்க. இந்த நகையை ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தா, ஏன் அவனுக்கு 4 பவுனு எனக்கு 2 பவுன் தான் இருக்குது, அவனை சண்டை போடுவான். அவரு கொடுத்த அந்த செயின் 8 பவுன் இருக்குது, எனக்கு 3 பவுனில் ஒரு மோதிரம் கொடுத்துருக்கீங்க, சண்டை வருங்கிறதுனால இந்த தங்கத்தை யாருக்கும் கொடுக்காம, பிரித்து கொடுக்காம அதை என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறப்ப ஒரு முடிவு அவருக்கு தோன்றுகிறது. என்ன பண்றார், புடவையெல்லாம் பிரித்து கொடுத்துட்டான்னு சொன்னேன், நகையெல்லாம் வாங்கி அதை அக்னிக்கு போடலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறார். எல்லா நகையும் அக்னிக்கு போட்டுடலாம், இவங்களுக்கு பிரித்து கொடுத்தாதான் பிரச்சனை வரும், எனக்கு கொஞ்சம் கொடுத்த அவனுக்கு நிறைய கொடுத்த அப்படின்னு எல்லாத்தையும் மந்திரத்தை சொல்லி அக்னியில் போடுறார். இந்த ஹோமத்துக்கு வந்த ஒருத்தர் இதெல்லாம் பார்த்துட்டு ராஜாவுக்கு உடனே மெசேஜ் பாஸ் பண்ணுறார்.